அம்முக்குட்டி இந்தாங்க. டி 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 எடுத்துட்டான். தின்ட்டானா? தின்ட்டாளா?
இல்லை, வெளியே போயிட்டு நல்லா நசுக்கி கொடு.
அம்முக்குட்டி தின்றுமா? ஆ என்னல என்னல ஈரால உன்ட்ட பேச மாட்டேன்னு இருக்கேனா? தூரம் போல. இந்தாம்மா. ஆ சரி, ஆ வச்சுக்காம ஆ வச்சுக்காம ஆ வச்சுக்க. சூப்பர். ம் சாப்பிட்ரு. இழுசுன்னு வேணுமா? அப்படி வேணுமா உனக்கு இன்னும்?
நல்லா ஒன்று எடுத்து நசுக்கி கொடு லூசு.
அப்போ நச்சு தரேன் பிள்ளைக்கு.
இவ வந்து ஃபர்ஸ்ட் வந்து காரமே இவளுக்கு பிடிக்காதுல்ல, இப்போ நல்லா சாப்பிட்றா.
ஆமாம், இப்போ நல்லா சாப்பிட்றா பத்தியா? நான் இன்னைக்கு காரக்குழம்பு கொடுத்தேன், சாப்பிட்டா பிள்ளை. இந்தம்மா இது சாப்பிட்றதுக்கு தெரியுது பார்த்துக்க. ஆனால் வசுக்குட்டியை விட இவ வந்து ஸ்பீடு பத்தியா?
இவ எல்லாத்துலேயுமே ஸ்பீடு தான்.
என்ன வருது, முழுசாக கொடுத்தாலும் தின்றுவான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக கொடுத்தா செமைக்காது பிள்ளைங்களுக்கு, வந்து படுத்தே இருக்கால்ல. இந்தம்மா இந்தம்மா
ஆனால் இவளுக்கு சமைச்சிடும், இவ போடுற ஆட்டத்துக்கு.
கண்ணு வைக்காத பிள்ளைய. இன்னும்
போதும் லூசு.
ம் இப்போ சவிக்க தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம சண்மதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து முளைச்சாச்சு பார்த்தியா?
முளைச்சி ரெண்டு நாள் ஆயிட்டு.
ஆமாம், இல்லை இன்னைக்கு தான் நம்ம சொல்கிறோம். முளைச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை கொடுத்தாலும் அவ்வளோக்குள்ள கடிக்காப்பா. இலசு உனக்கு வலிச்சா எனக்குலாம் ரொம்ப வலிச்சிட்டு. என்ன பாருங்க, இப்போ நம்ம பெரிய பல்ல வந்து கடிச்சா கூட அந்த அளவுக்கு வலிக்காது. ஏ எப்பா ஒன்னே யார் சொன்ன? இல்லை உண்மையில இந்த பெரிய பல்லு கூட அந்த அளவுக்கு வலிக்கல. இந்த இதுதான் பால் பல்லா
அவளுக்கும் பால் பல்லு தான்.
தாங்கி அங்கேயும் தூரப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொடுத்தாலும் இவன் கடிக்கிற கடி இருக்கு. இந்தானே
எடுத்துக்க மாமுக்குட்டி, கொஞ்சமா எடுத்துக்க, கொஞ்சமா எடுத்து
அவன் கொஞ்சம் எடு அப்பா தரேன். ஆ சொல்லு. இந்த அந்த அந்த
ஆ வச்சுக்க வச்சுக்க.
இந்த ஏத்தனு ஏத்தனு. இது என்னது? இது என்னது? உஷாரா இருக்கான்ல ஏத்தன்ல. இந்தல ஏத்தன்ல. இது என்னது அம்முடி? இது என்னது? இது என்னது சொல்லு. அப்பா கடிக்க. இது என்னதுமா? இது என்னது? இவியலுக்கு வேணுமா? இது என்னதுன்னு சொல்லு அப்பா குடிங்க. சரி பாப்பா குடிங்க அப்பா. சமைக்குமா?
போதும், இனிமேல் பகல்ல கொடுப்போம்.
வேண்டாம் அப்படி காலையில சாப்பிடுங்க.